இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோபு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். அளிக்கும் அல்லலிலும் அகமகிழ்வேன், தொடரும் துயரிலும் துள்ளி மகிழ்வேன், ஏனெனில் தூயவரின் சொற்களை மறுத்தேன் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு யோபுவின் வரலாறு நன்றாகவே தெரியும். யோபுவைப் போல நம் ஆண்டவரை நேசிக்க எவருமே இல்லை. அவர் ஆண்டவரால அநேக செல்வங்களை பெற்றுக்கொண்டார். யோபு ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். அவருக்கு நெருக்கடி ஏற்பட்ட நேரத்தில் ஆண்டவரை விட்டு விலகினதே இல்லை. கஷ்டத்திலும் அவர் ஆண்டவரை போற்றி துதிப்பதை நிறுத்தினதே இல்லை. அவர் அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து வாழ்ந்தவர். அவருக்கு அந்த கஷ்டம் ஏற்படும் போதும், அவருடைய செல்வங்கள் எல்லாம் அழிஞ்சு போகும்போதும் ஆண்டவரை மறுதலித்ததே இல்லை. ஆண்டவர் கொடுத்தார், அவர் எடுத்துக்கொண்டார். ஆண்டவர் போற்றப்படுகின்ற வாயார அறிக்கையிட்டவர். பிரியமானவர்களே, நாங்களும் யோபுவைப் போல வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எங்கட வாழ்க்கையிலையும் எங்களுக்கு ஏற்படுகிற சந்தோஷம் ஆண்டவரால வருது என்று சொல்லும் நாங்க சோதனைக்குள்ளாகும் போதும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், சோதனையில இருந்து நம்மை விடுவிப்பார் என்று சொல்லணும். சோதனை ஏற்படுத்துறது சாத்தானின் செயல். அவன் எங்களை ஆண்டவர்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காகவே சோதனைகளை ஏற்படுத்துவான். நாங்க சோதனையில ஒரு நாளும் துவண்டு போகக்கூடாது. விழிப்பாயிருந்து ஆண்டவர்கிட்ட பாதத்திலிருந்து ஜெபம் பண்ணணும். ஆண்டவரோட ஐக்கியமாக அவர் நமக்காக சாத்தானோடு போராடுவார், நமக்கு ஜெயம் கொடுப்பார். பிரியமானவர்களே, நாமும் சொல்லுவோமா? அன்றாடம் இந்த வார்த்தையை நாங்கள் தியானிப்போமா? அழிக்கும் அல்லலிலும் அகமகிழ்வேன், தொடரும் துயரிலும் துள்ளி மகிழ்வேன், ஏனெனில் தூயவரின் செயல்களை மறுத்ததே இல்லை. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நாங்கள் குறித்து ஆழமாக ஜெபிப்போம். அன்றாடம் எங்களோட வாழ்க்கையில இந்த வசனத்தை குறித்து தியானிப்போம். நமக்கும் நம் குடும்பத்திற்கும் ஆண்டவர் அனைத்து பிரச்சனைகள்ல இருந்தும் நிரந்தரமான தீர்வை அவர் பெற்று தருவார். முழு மனதோடு ஆண்டவரை நம்புங்க. விசுவசிக்கிறீர்களா? ஆமேன் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.